வணக்கம். மதுரையில் சித்திரை திருவிழா நடைபெற்று வருகின்றது. மதுரையில் அவசியம் பார்க்க வேண்டிய கோவில்கள் என்ன என்ன என்பது பற்றியும் அக்கோவில்களின் சிறப்புகளை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கோங்க. அதோட லிங்க்கெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். சரி வாங்க, நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் உள்ள பெரிய நகரங்களில் முக்கியமான நகரங்க மதுரை. இது நகர்ப்புற பரப்பளவு மற்றும் மக்கள் தொகையில் சென்னை, கோவைக்கு அடுத்து மூன்றாவது நகரமாக இருக்குங்க. பாண்டிய மன்னர்களின் தலைமையிடமாக விளங்கிய மதுரை தமிழ் மொழியோட மிக நெருங்கிய தொடர்புடையதுங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழ் அறிஞர்களால் 3 தமிழ் சங்கங்கள் அமைக்கப்பட்டு தமிழ் வளர்த்த பெருமையும் இந்த ஊருக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, உலக பிரசித்தி பெற்ற ஜல்லிக்கட்டுக்கு ஃபேமஸான அலங்காநல்லூர் இந்த மதுரை மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. கோவில் மாநகரம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த மதுரையில் கோவில்களுக்கும் சுற்றுலாத்தலங்களுக்கும் பஞ்சமே இல்லைங்க. அதை ஃபுல்லாக பார்த்தா நம்ம வீடியோவுக்கு வந்து ஆஃப் அன் ஹவருக்கு மேலே போட வேண்டியிருக்கும். ஸோ அதில் நம்ம வந்து முக்கியமாக இருக்கிற இடங்களை பற்றி மட்டும் பார்க்கலாங்க. அருள்மிகு கூடலழகர் திருக்கோவில். இத்திருக்கோவில் 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றுங்க. ஆழ்வார் பாடல்களில் இந்த கோவில் இடம்பெற்றுள்ளதுங்க. இந்த கோவிலில் அமைந்துள்ள பெருமாள் வந்து கூடலழகர் எனப்படுகிறாருங்க. இந்த கோவிலில் 5 கலசத்துடன் கூடிய 5 நிலை ராஜகோபுரமும் 8 பிரகாரமும் இருக்குங்க. மேலும் அஷ்டாங்க விமானத்தின் கீழ்த்தளத்தில் கூடலழகர் அமர்ந்த கோலத்திலும், ரெண்டாவது தளத்தில் சூரிய நாராயணர் நின்ற கோலத்திலும், மூன்றாவது தளத்தில் பார்க்கடல்நாதர் பள்ளி கொண்ட கோலத்திலும் காணப்படுகிறார். மேலும் இந்த அஷ்டாங்க விமானம் பார்த்தீங்கன்னா அதோட நிழல் வந்து தரையில் விழாத மாதிரி அதிசயமும் இருக்குங்க. அடுத்து பாண்டி முனீஸ்வரர் திருக்கோவில். பாண்டி முனீஸ்வரன் கோவில் மதுரையிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் மேலமடையில் அமைந்துள்ளது. இது மிகவும் தொன்மையான கோவிலாகும். இக்கோவிலில் சக்தி வாய்ந்த தெய்வமாக பாண்டி முனீஸ்வரர் விளங்குகிறார். இவர் பாண்டிய மன்னர்கள் ஒருவரான நெடுஞ்செழிய மன்னரே ஆவார். இவரே இங்கு குடிகொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. மாட்டுத்தாவணியிலிருந்து ராமேஸ்வரம், சிவகங்கை, மானாமதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராஜபாளையம் போன்ற இடங்களுக்கு செல்லும் அனைத்து பேருந்துகளும் பாண்டி கோவிலில் நின்று செல்லும். வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளம். வண்டியூரில் அமைந்துள்ள மாரியம்மன் திருக்கோவில் பக்கத்தில் இந்த தெப்பக்குளம் அமைஞ்சிருக்குங்க. இந்த தெப்பக்குளம் மொத்தம் 305 மீட்டர் அகலமும் 12 நீளமான படிக்கட்டுடனும் 15 அடி உயர சுவரும் கொண்டு அமைந்துள்ள தமிழ்நாட்டில் உள்ள பெரிய தெப்பக்குளங்க. வைகை ஆற்றிலிருந்து சுரங்கம் மூலமாக இந்த தெப்பக்குளத்துக்கு தண்ணி வர்ற மாதிரி அந்த காலத்தில் அமைச்சிருக்காங்க. இந்த தெப்பக்குளம் தோன்றப்ப கண்டெடுக்கப்பட்ட பிள்ளையார் தாங்க முக்குருணி பிள்ளையார் அப்படின்னு சொல்லி மீனாட்சி அம்மன் கோவிலில் வச்சுருக்காங்க. மேலும் தைப்பூசத்தன்று இந்த தெப்பக்குளத்தில் மீனாட்சி அம்மைக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் தெப்ப திருவிழாவும் நடக்குங்க. இந்த திருவிழாக்கு அதிக மக்கள் வந்து எப்பயுமே கூடுவாங்க. இந்த தெப்பக்குளத்துக்கு நடுவில் உள்ள நீராழி மண்டபத்தில் தோட்டத்துடன் கூடிய விநாயகர் கோவில் ஒன்று இருக்குங்க.
திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக இந்த கோவில் இருக்குங்க. இது மதுரைக்கு தென்மேற்கில் 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. மேலும் இங்குதான் முருகன் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டதாக நிகழ்வு நடந்ததாகவும் புராணங்கள் சொல்கின்றன. இந்த கோவிலில் முருகர் மணக்கோலத்தில் காட்சி தராருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலோட கருவறை வந்து ஒரு குகை கோவில். கருவறையில் 5 குகைகள் மலையை குடஞ்சு அமைக்கப்பட்டிருக்குங்க. கோவிலில் மொத்தம் 5 சன்னதிகள் இடம்பெற்றிருக்கு. மேலும் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் காசி விஸ்வநாதருக்குன்னு ஒரு தனி கோவில் ஒன்று இருக்குங்க. அருள்மிகு சோலைமலை முருகன் திருக்கோவில். முருகனின் அறுபடை வீடுகளில் 6வது படை வீடாக இந்த கோவில் இருக்குங்க. மதுரையிலேருந்து 21 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அழகர் மலையில் இருக்குங்க. சோலைமலை என்ற பெயரும் இத்தலத்துக்கு உண்டுங்க. அறுபடை வீடுகளிலும் திருவிளையாடல் புரிஞ்ச முருகன் இத்தலத்தில்தான் ஔவையாரிடம் திருவிளையாடல் புரிந்ததா சொல்கிறாங்க. மேலும் இந்த பழமுதிர்ச்சோலைக்கு மேலே நூபுரகங்கைன்னு ஒரு புனித தீர்த்தம் கூட இருக்குங்க. இது 1000 ஆண்டுகளுக்கு மேலாகியும் வற்றாமையும் இருக்குங்க. இந்த கோவிலுக்கு போகிறதுக்குங்க மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நிறைய பஸ் வசதியும் பண்ணியிருக்காங்க. அழகர் கோவில் திருமாலிருஞ்சோலை என்று ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டதாங்க இந்த பெருமாள் கோவில். இது மதுரையிலேருந்து 21 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. 108 வைணவ திவ்ய தேசங்களில் அதிகமாக பாடல் பெற்ற 3ஆம் திவ்ய தேசம் இதுங்க.
கோவிலின் சிறப்புகள் சில.
மூலவரின் கருவறை மீது எழுப்பப்பட்டுள்ள சோமசந்த விமானம் வட்ட வடிவமானதுங்க. அது மாதிரி ஆரியன் மண்டபத்தில் கொடுங்கைகள் மற்றும் இசைத்தூண்கள் இருக்குங்க.
கோவிலின்
காவல் தெய்வமாக 18ஆம் படி கருப்புசாமி இருக்காருங்க. அழகர் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மனோட உடன் பிறந்தவர். வருடந்தோறும் நடக்கிற சித்திர திருவிழாவோட நாயகர் இவர் தாங்க. மேலும் ஆடி மாத பௌர்ணமி அன்று நடைபெறும் அழகர் கோவில் தேரோட்டம் ரொம்ப புகழ் பெற்றதுங்க.
ஃபைனலாக
அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோவில் மதுரைக்கு மட்டும் இல்லைங்க, தமிழகத்துக்கே ஒரு அடையாளமாக இந்த மீனாட்சி அம்மன் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. மதுரைக்காரர்கள் மட்டுமல்லாமல் இந்தியாவை பெருமை கொள்ளும் பல சிறப்பம்சங்களை இந்த கோவில் கொண்டிருக்குங்க. வீட்டில் என்ன ஆட்சி நடக்குது, சிதம்பரமா இல்லை மதுரையா அப்படின்னு நார்மலாக கேட்பாங்க. அந்த அளவுக்கு மீனாட்சி ஆட்சி செலுத்தும் இடம் தாங்க இந்த மதுரை.
இந்த கோவிலில்
சுந்தரேஸ்வரர் முதன்மையாக இருந்தாலும் முதல்ல மீனாட்சியை தரிசித்து விட்டு பின் சுந்தரேஸ்வரரை தரிசிக்கும் பழக்கம் இருக்குங்க. இந்த அளவுக்கு பெண் சக்திக்கு முன்னுரிமை கொடுத்த இடங்க இந்த இடம். மேலும் தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கும் சித்திர திருவிழாவில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், பட்டாபிஷேகம், திருத்தேர் பவனி போன்றவையெல்லாம் ரொம்ப புகழ் பெற்றவைங்க. இந்த கோவிலானது சுமார் 2300 முதல் 3600 ஆண்டுகளுக்கு முன்னதே கட்டப்பட்டதாக கருதப்படுதுங்க. மேலும் சுந்தரேஸ்வரருக்கு மேலே உள்ள விமானம் வந்து இந்திரனால் அமைக்கப்பட்டதுங்க. இங்கே இருக்கிற மீனாட்சி அம்மன் சிலை முழுவதும் மரகத கல்லால் ஆனதுங்க.
இங்கு வந்து மீனாட்சி சொக்கநாதரை தரிசித்தால் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, சுவாமி சன்னதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வலது பக்கத்தில் நடராஜர் சிலை இருக்குங்க. அந்த நடராஜர் பார்த்தீங்கன்னா மற்ற கோவிலில் இருக்கிற மாதிரி இல்லாமல் இடது காலுக்கு பதிலாக வலது காலை தூக்கி நடனம் ஆடுவாருங்க. பொற்றாமரை குளம். நந்தி மற்றும் பிற தேவர்களின் வேண்டுகோளின்படி ஈசன் தன் சூலாயுதத்தால் பூமியில் ஊன்றி உருவாக்கியதாங்க இந்த குளம். மேலும் இந்திரன் தான் பூஜிப்பதற்காக பொன்னாலான தாமரையை பெற்றதும் இங்குதாங்க. ஆயிரங்கால் மண்டபம். சுவாமி சன்னதிக்கு இடது பக்கத்தில் இந்த ஆயிரங்கால் மண்டபம் இருக்குங்க. இது கோவிலோட மற்ற மண்டபங்களை விட ரொம்ப பெருசுங்க. மேலும் இந்த கோவிலில் உள்ள சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயல், இசை, நாடகம் அப்படின்ற 3 தமிழையும் விவரிக்கும் விதமாக அமைச்சிருக்காங்க. இங்கு அமைந்திருக்கும் மீனாட்சி அம்மன் தாயுள்ளம் கொண்டவளுங்க. யார் எதை வேண்டினாலும் அதை அவர்களுக்கு வழங்குவதோட சகல ஐஸ்வர்யங்களையும் வழங்கக்கூடியவர். மதுரை மற்றும் மதுரையை சுற்றியுள்ள மக்கள் வந்து எந்த ஒரு நல்ல செயல் செய்யறதுக்கு முன்னாடியும் மதுரை மீனாட்சியை தரிசித்து விட்டு அப்புறமா அந்த செயல் செய்கிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அந்த மீனாட்சியின் திரு அருள் முழுமையாக கிடைக்க வாழ்த்துறோம். நன்றிங்க.